இதெல்லாம் 490 ருபீஸ் தான் வரும். இதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஐட்டம். பிராண்ட் லெகின்ஸு வெறும் 59 ருபீஸு. ஃபுல் சைஸ் பார்த்துக்குங்க. 590 ருபீஸுக்கு தரேன் செட்டு.
ஆனால் வீடியோக்காக வந்துட்டு கம்மி ப்ரைஸில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தாங்கன்னா நீங்கள் கொடுக்காம இருப்பீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, XL double XL போட்டுக்கலாங்க. சரிங்களா? எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். மொத்த ஸ்டாக்கு பாருங்கள். மொத்த ஸ்டாக்கில் எந்த பீஸ் எடுத்தாலும் 30% டிஸ்கவுண்ட். ஃபுல்லை ஹேண்ட் ஒர்க்கு, ரொம்ப எலிகண்ட்டான பேட்டர்ன், ஃபுல்லி ஹேண்ட் ஒர்க்கு. இது பாருங்கள், நல்லா உடம்பா இருக்கிறவங்களுக்கு டபுள் XL size, நல்லா பெரிய சைஸ். அப்படியே உங்களுக்கு இதில் விக்கல் ஃபேப்ரிக் மாதிரி. கிட்ஸ் ஐட்டம் ஜஸ்ட் 450 ருபீஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாமே கிட்ஸு தாங்க. எல்லாமே ஒரு 100 பேட்டர்ன் வச்சுருக்காங்க கிட்ஸ் எல்லாமே. ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 290 ருபீஸ் தான்.
ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to RJCORNOR. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது urban shopping தான் பார்க்க போகிறோம். நம்ம அர்பன் ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா விமன்ஸ் அண்ட் கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான offers போயிட்டுருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா western wear and traditional wear எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா செமையான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
ஷாப்பில் எந்த மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்குண்ணா இப்போது?
ஆஃபர்லாம் இல்லைங்க, நம்ம ரேட்டே ஆஃபர் தான்.
ரேட்டே ஆஃபராக கொடுக்குறீங்களா? ஓகே. இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா லேடிஸ் ஐட்டம்ஸில்?
கலெக்ஷன் வந்து லேடிஸ் ஐட்டம்ஸில் வந்து ஃபுல் ஃப்ராக்குங்க செட் இருக்குது, பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது, westernwear இருக்குது, எல்லாமே புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ்.
ஓகே. நம்மக்கிட்ட கிட்ஸுக்கு இருக்குங்களா?
கிட்ஸுக்கு இருக்குது.
ஓகே.
கிட்ஸுக்கு லாங் மேக்ஸி ஃபுல் ஃப்ராக் இருக்குது, வெஸ்டர்ன்லேயும் இருக்குது.
அது போக வேறு ஏதாவது புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களா?
புதுசாக அப்டேட்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கு.
ஓகே
லெகின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 59 ருபீஸ் ஸ்டார்டிங் லெகின்ஸ்.
ஓகே.
59 ரூபாய்க்கு லெகின்ஸ் தரும். ஷால் வந்து 39 ரூபாய்க்கு தரும் ஸ்டார்டிங். சரிங்களா? ஹிஜாப் ஷால்லாம் சுற்றி கட்டுறோம்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் 200லாம் வாங்க முடியாது.
ஆமாம்.
நம்ம வெறும் 59 ரூபாய்க்கு கொடுக்கும். 59 ருபீஸ் ஹிஜாப் ஷால். நைட் பேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 59 ரூபாய்க்கு.
ஆன்லைன் ஷாப்பிங் இருக்காண்ணா?
ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்.
Wholesale retail?
Wholesale இருக்குங்க, ஹோல்சேலாக நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்கள், செட் கலெக்ஷன்ஸ் வருங்க.
ம்.
3 பீஸ் காட்டனுங்க, Jaipur style, cotton shawl, cotton பேண்ட்டுங்க. நல்லா கான்ட்ராஸ்டான கலருங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 590 ருபீஸ் வரும். ஜஸ்ட் 590 ருபீஸ்.
3 piece set.
ஆமாம், 3 பீஸ் செட்டு ஜஸ்ட் 590 ருபீஸ். 850 ரூபாய்க்கு மேலே விற்கிற ஐட்டம். சரிங்க. இது பாருங்கள், கிராண்ட் கலெக்ஷன், சின்னான் ஃபேப்ரிக்கில் ஆர்கன்ஸால ஷால் வரும். சின்னான் ஃபேப்ரிக்கில் கிராண்ட் கலெக்ஷன். இதெல்லாம் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 990 ருபீஸ் அந்த ரேஞ்ச் வரும். சரிங்களா? ஃபுல் ஜார்ஜெட் செட்டுங்க இது. பிளாக் கலர், பிளாக் லவர்ஸுக்கு டீசெண்ட் அண்ட் எலிகன்ட் மாடல்.
லாங் துப்பட்டா, பேண்ட்டு ஷாலோட வந்து அவங்க செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு ரேக்கில் மட்டும் 60 மாடல் இருக்கும். 60 மாடல் வரும். இந்த மாதிரி 60 செட்டு, இது எல்லாமே செட்டு மட்டுங்க. செட்டு மட்டும் உங்களுக்கு 60 மாடல்ஸில் M, L, XL, double XL 4 size இருக்குங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்லே வந்து பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL, 6XL 4 சைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே, அதாவது நம்ம காமிக்கிற எல்லா கலெக்ஷனோட ஈக்குவாலிட்டியாக ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் வேணும்னா எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் போட சொல்லுவேன். இல்லை பெல்ட் கவுனுங்க, அகமதாபாத் பேட்டர்ன், இது குஜராத் பேட்டர்ன். எல்லாமே சுடிதார் செட்டுங்க. இது வெறும் 1390 தான் வருது. செட்டு ஃபுல் செட்டு கம்ப்ளீட் செட்டாக வரும். Very very grand collection, full செட்டாக வருங்க. 3 கலரில் வருங்க, XL size. இதெல்லாம் ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. இது நம்ம யூஸ்வலாக பார்க்குற பெல்ட் கவுன் தான், விஸ்கோஸ் ஃபேப்ரிக்கில் வரும். ஆனால் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இதில் மட்டும் 6 கலர் இருக்குங்க, 4 சைஸ் இருக்குது. ML, XL, double XL. உங்களுக்கு எது வேணுனாலும் இமீடியட்டாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், ஸ்டாக் சீக்கிரம் காலியாயிரும். இது பாருங்கள், கலர் காம்போ பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. Dark and light green colour combo, yellow green கான்ட்ராஸ்டாக இருக்குங்களா? மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இதெல்லாம் வெஸ்டர்னில். நீங்கள் வந்து இது எத்தனை டைம் துவைச்சாலும் துணி அப்படியே கிடக்கும், ஒன்றுமே ஆகாது, பிரிண்ட்டு கூட போகாது. ரொம்ப கேரண்டியான ஐட்டம், சூப்பர் ஐட்டம் இது. Powder fabric western, fully printed, long maxi, வெறும் 590 ருபீஸ் தான். ரேட் எல்லாமே கம்மி தான். ரேட்டு நீங்கள் ரேட்டை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. பாருங்கள், 450 ருபீஸ், ஃபுல் ஜார்ஜெட். இது மேக்ஸி டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். பெல்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க, லூப்பில் இதுலேயே வரும், கிளாத்துலேயே பெல்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 790 ருபீஸ் தான். இது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? ஒயிட் கலர் பலூன் ஸ்லீவில் வரும். பலூன் ஸ்லீவு ஃபுல் ஹேண்டுங்க, ஹேண்ட் ஃபுல்லாக வந்துடும். 3/4 வராது, ஃபுல்லாக வந்துடும். இதெல்லாம் 790 ருபீஸ் தான் வருது. நல்லா உடம்பா இருக்கிறவங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ், நல்லா பெரிய சைஸ். அப்படியே உங்களுக்கு இதில் வரும், விக்கல் ஃபேப்ரிக் மாதிரி வரும். எல்லாமே பெல்ட் வருங்க, எல்லாத்துக்கும் பெல்ட் வரும். காலர் டைப்பு, ரொம்ப சாஃப்டான கிளாத்துங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் போட்டிங்கன்னா. Collar type இதெல்லாம் 490 ருபீஸ் தான் வரும். இல்லை production item 490 rupees. Crop top மாதிரி 490 ருபீஸ். ஜீன்ஸுக்கு போட்டுக்கலாம். ஜீன்ஸும் நம்மக்கிட்டே இருக்குது, அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 350 rupees, 490, 490, 790 rupees. புது pattern, latest pattern. 390 rupees, 390 rupees. Models எல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிறக்கு 4 கலரில் வச்சுருக்கேன். XL size. Okay,
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
இதெல்லாம் ரொம்ப சீப்புங்க. ஆக்சுவலாக இது உங்களுக்கு 590 ருபீஸுக்கு தரேன் செட்டு.
ஆனால் வீடியோக்காக வந்துட்டு கம்மி ப்ரைஸில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தாங்கன்னா நீங்கள் கொடுக்காம இருப்பீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்குறேன்.
ஸ்டாக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்டுருவேன். யார் இருந்தாலும் அப்படியெல்லாம் இல்லைங்க.
நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க.
இங்கே வாங்க. அதாவது 1290ங்க நம்ம கடையில். இது வந்து 1290ங்க ஆக்சுவலாக. இது பாருங்கள், 750 ருபீஸுங்க. சரிங்களா?
ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் மொத்த ஸ்டாக்கு பாருங்கள்.
எப்போ வந்தாலும் இந்த ஆஃபர் தான்.
மொத்த ஸ்டாக்கில் எந்த பீஸ் எடுத்தாலும் 30% டிஸ்கவுண்ட். 55 டேஸ் ஆஃபர் தான் வருது. இது பாருங்க, இதெல்லாம் நார்த் இந்தியன் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். கலெக்ஷன் பாருங்க, கட்டிங் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், டாப் அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம டெய்லி வேர் இல்லைங்க, பார்ட்டிக்கு கூட வெளியே வெட்டிங் ஃபங்க்ஷன் அங்கே எங்கேன்னு வியர் பண்ணி போகிறோம். யங்ஸ்டர்ஸ் போடலாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். சூப்பரான டிசைன். ஒர்க்கு பாருங்கள், ரொம்ப மைன்யூட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லை ஹேண்ட் ஒர்க்கு, ரொம்ப எலிகண்ட்டான pattern, fully hand work. Silk cotton. Colours இல்லைன்னா இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இருக்குது. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குங்க, சைஸஸ் இருக்குங்க. ஸ்டாக் முடியிற வரைக்கும் தான் சைஸும் கலரும். ஓகேங்களா? பேண்ட் பார்த்தீங்களா, வெரைட்டி பாருங்க, நல்ல கலர்ஸ் இருக்குங்க, நிறைய கலர்ஸ். பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் ஃபேஷன் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ நிறைய வாண்டட் இருக்குது பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 கலர் வருங்க. ஒவ்வொரு பிளாசா பேண்ட்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் 12 12 கலர் வருதுங்க.
சைஸஸ்னா
சைஸஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான் எல்லாமே.
எல்லாமே ஓகே.
ஆமாம், நல்லா உடம்பு இருக்கிறவங்க போட முடியாதுங்க. XL XXL போட்டுக்கலாங்க. சரிங்களா? எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். பேக் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக வீட்டில் போகிற பிளாசா பேண்ட் மாதிரி இல்லாமல் வெளியே எங்கேயோ பார்ட்டி வேராக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்டர்னேட்டாக ஒரு பேண்ட் வேணும்னா பிளாசா பேண்ட் எடுத்து போட்டுக்கலாம்.
பிராண்ட் லெகின்ஸு வெறும் 59 ருபீஸ். ஃபுல் சைஸ் பார்த்துக்குங்க. இது எக்ஸல் சைஸுங்க. சைஸ் பாருங்க, 10 கலர் இருக்குதுங்க. 59 ருபீஸ் தான். கலர் சீக்கிரம் தீர்ந்துடும். கலர் முக்கியமான கலர்லாம் வேணுங்கிறவங்க உடனடியாக என்ன செஞ்சிருங்க, மெசேஜ் பண்ணிடுங்க. சரிங்களா? ஜர்க்கின் இருக்குங்க. ஜர்க்கின் ரெயின் கோட் எல்லாமே இருக்குங்க. லேடிஸ் ஸ்வெட்டர் இருக்குது, லேடிஸ் ரெயின் கோட் இருக்குது. பாருங்க, ஜர்க்கின் பாருங்க. இதெல்லாம் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி வாங்குற ஐட்டங்க. நம்ம வெளியே விற்கிற மாதிரி கிடையாதுங்க. ரேட்டு கம்மிங்கிறனால குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு யாருமே நினச்சிக்காதீங்க. ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 290 ருபீஸ் தான். சரிங்களா?
என்னண்ணா சொல்கிறீங்க? இந்த ப்ரைஸை கொடுத்தோன்னா உங்களுக்கு எப்படி ஓகே ஆகுமா?
இது நீங்கள் வந்து ஹோல்சேலில் வாங்கினாலே 500 ரூபா வருங்க. நான் வெறும் 290 ருபீஸ் தரேன்.
ம். ஓகே.
ஏன்னா ப்ரொடக்ஷன் வந்து நம்ம கையிலிங்க இது.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர் வருங்க. க்ரீன் இருக்குங்க, பாருங்க, க்ரீன் இருக்கு, கிரே இருக்கு, பிஸ்கெட் கலர் இருக்கு, கிரே இருக்கு, பிளாக் இருக்கு. மெயினாக 4 கலர்ஸ் இருக்குங்க. ஜர்க்கின் வந்து நம்ம ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்குங்க. ஹோல்சேல் வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? இந்த பாருங்க, கோட் செட்டு, ரெயின் கோட்டு செட்டாக வருதுங்க. டாப்பு பேண்ட்டு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்குங்க. பாருங்க, ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ஸ்டாக் இருக்கு பாருங்க. நிறையா பேட்டர்ன் நான் வச்சிருக்கேன் ஹோல்சேலில். யார் வேணுமோ என்ன செஞ்சுங்க. சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறாங்களா வீட்டில், அவங்க வந்து எடுங்க, நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். கலெக்ஷன் பாருங்க, அதை ஃபோட்டோ அதை பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, பயங்கரமான கலெக்ஷன் இருக்குங்க ஹோல்சேலில். சரிங்களா? ரீட்டைலில் வந்து நமக்கு சின்ன பிஸ்னஸ் தான், ஹோல்சேல் மெயினாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால் ஹோல்சேலில் வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து எல்லா கலெக்ஷனும் என்ன செய்வோங்க, வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்றோங்க, அனுப்பி விட்றோம். ஜீன்ஸ் பேண்ட்டு பண்ணிட்டு இருக்குங்க. ஹோல்சேல் இருக்குது, ரீட்டைல் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, எல்லா சைஸ் இருக்குங்க. டெனிமுங்க, ஒரிஜினல் டெனிம், ஃபுல்லி பிராண்டடுங்க. ரேட் நம்ம ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துட்ருக்கோம். எல்லா சைஸஸுமே இருக்குது. ஜீன்ஸில் வந்து கலர்ஸ் இருக்குங்க. டார்க் க்ரீன் இருக்குது, சில்கி இருக்குது, ஸ்கின் ஃபிட் இருக்குது, பேராசூட் பேண்ட் இருக்குங்க. இந்த பேராசூட் பேண்ட் வந்து ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. பேராசூட் பேண்ட் இருக்குங்க. கலர் பாருங்க, ஜீனில் அட்டகாசமான கலர், எல்லா ஷேட்லையும் இருக்குங்க. ஜஸ்ட் 450 ருபீஸ் தாங்க. எல்லாமே 450 தான்.
கிட்ஸ் ஐட்டம்ஸுக்கும் ஆஃபர் பண்ணுறீங்களா?
கிட்ஸ் ஐட்டம் வந்து கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 100 மாடல் இருக்குதுங்க.
ஓகே.
அதாவது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16லேருந்து ஸ்டார்ட் ஆகி 38 வரைக்கும் இருக்குங்க.
ம்.
சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம், 1 2 3, 3 வயசு வரைக்கும் போடலாங்க. 3 வயசுக்கு சைஸ் இருக்குது. எல்லா மாடல்லையுமே கலர்ஸும் இருக்கும், மேக்ஸிமம் கலர்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை. ரேட்டு வந்து 450 ருபீஸ் தான். குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ரொடக்ஷன் ஐட்டங்க, பிராண்டட் இல்லை. 20 பேட்டர்ன் இருக்குது இதில் மட்டுமே. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச கிட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாமே கிட்ஸு தாங்க. எல்லாமே ஒரு 100 பேட்டர்ன் வச்சுருக்காங்க கிட்ஸில் மட்டும். எல்லா பேட்டர்னும் வீடியோவில் காமிக்க முடியாது, நான் சும்மா சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே,
ஓகே.
கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கிட்ஸுக்கு வேணுங்கிறவங்க எங்கேயுமே போயிடாதீங்க, மறக்காம என் கடைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் எடுத்துகிட்டு போவோம். ரேட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா KUNIYAMUTHUR மெயின் ரோடு, ஆத்துப்பாலத்துலேருந்து லெஃப்ட்டில் ஒரு 500 மீட்டர்ஸ் இல்லைங்க. ஆத்துப்பாலத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா 500 மீட்டர்ஸ் லெஃப்ட்லேயே இருக்கும் கடை, ஹைவேஸ்லேயே இருக்குது. KUNIYAMUTHUR main road, urban shopping. Location கூகுளில் போட்டாங்கன்னாலும் வந்துருங்க. யாராவது லொக்கேஷன் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நான் லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றேன்.